மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும் நான் நிரோஷா.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
அப்புறம் நிரோஷா, என்ன நியூஸ், என்னென்னலாம் புது புதுசா நியூஸ் எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
ஆமா தினேஷ், இன்னைக்கு வந்து நியூஸ் மட்டும் கிடையாது, நியூஸ் பேப்பரே ஆக்சுவலி நான் எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஓ, நியூஸ் பேப்பர் எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
ஏன்னா ஆமா, இதெல்லாம் எனக்கு பார்க்கவே முடியல.
ம்.
சரி என்னதான் இருக்குன்னு பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் வந்தேன். பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹெட்லைன் என்ன போட்டிருக்காங்கன்னு பாத்தீங்களா? மோடி அலையா 400 கடக்கும் பாஜக கூட்டணியா.
இது கேட்கும் போது சிரிப்பா தான் வருது நிரோஷா.
அதுவும் அமித்ஷா சொல்லியிருக்காரு,
ஆமாமா, இது வந்து கேட்கும் போது சிரிப்பா தான் வருது. அதாவது இவங்க வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்ற ஆட்கள் இவங்கெல்லாம் வந்து.
பேசிட்டு இருக்காங்க. ஆமா. ம்.
ஏன்னா பாஜக பொறுத்த வரைக்கும் வந்து எப்பவுமே உண்மை நிலவரத்தை சொல்ற மாதிரி தெரியல.
ஆமா.
அதாவது அவங்க மேல் இடத்துல இருக்கிற தலைவர்கள் முதற்கொண்டு அடிமட்டம் இருக்கிற தலைவர் வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா வாய்க்கு வந்ததை தான் சொல்லுவாங்க, பொய்களை தான் சொல்லுவாங்க.
ம். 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 பேசிட்டு இருப்பாங்க. ஆமா.
400 இடம் 400 இடம் சொல்லியிருந்தாங்க. சமீபமா பாத்தீங்கன்னா அந்த 400 இடமே இல்லாம போயிருச்சு. இப்ப திருப்பி புதுசா என்ன பண்றாங்க, மோடியின் அலை 400 இடத்தை நாங்க வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம். ஆமா.
இப்ப மோடியின் அலை போயிட்டு மோடியோட வெறுப்பு அலைகள் தான் வந்து என்ன பண்ணாங்க, இந்தியா முழுக்க வீச ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
அதாவது அவங்க நம்பின வட இந்தியால முதற்கொண்டு என்ன ஆயிடுச்சுன்னா மோடியோட எதிர்ப்பு அலைகள் அதிகமாயிருச்சு.
ம். அது நம்மளுக்கு தெரியுது, அவங்களுக்கு புரியலையே இன்னும்.
இல்ல இல்ல, அது அவங்களுக்கு புரியுது, அவங்களுக்கு எல்லாமே புரியுது, புரியாமலாம் ஒண்ணும் இல்ல.
ம். ம்.
இது என்னன்னா அவங்க வந்து என்ன பண்ணாங்க, வெளியில காட்டிக்க மாட்டாங்க.
ம். ம்.
அதாவது எப்படின்னா சொல்லுவாங்கல்ல, குப்புற விழுந்தாலும் மீசல மண்ணு ஓட்டலப்பா அப்படின்னுவாங்கல்ல, அது மாதிரி இவங்க வந்து விழுந்துட்டாங்க, இவங்களுக்கு வந்து அடிமேல அடி விழுது.
ஆமா ஆமா ஆமா. ம். ம்.
ஆனா அதை வந்து என்ன பண்றாங்க, வெளியில காட்டிக்க மாட்டாங்க.
ம்.
வெளியில காட்டிட்டாங்கன்னா ஓ அப்போ பிஜேபி வந்து பயந்துருச்சு, அவங்களே ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு எல்லாரும் சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா அவங்க பயத்தை வெளிக்காட்டாம இன்னும் அப்படியே நாங்க வந்து இப்படிதான் இருக்கிறோம்பா, நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறோம்பா, 400 இடத்த நாங்க வந்து மோடி அலை வீசுதுப்பா பயங்கரமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அவங்க வந்து சொல்லிட்டே தான் இருக்காங்க.
ம். ம். ஆமா ஆமா. ம். ம்.
அவங்க இது சொல்றாங்க, ஏன்னா இவங்க வந்து வெறுப்பு அரசியல் பண்றாங்க, மத கலவரத்தை உண்டு பண்ற மாதிரி பேசுறாங்க, முஸ்லீம் மேல தாக்குதல் பண்ணாங்க, நிறைய விஷயங்கள் இவங்க வந்து இவங்களோட பிரச்சாரத்துல பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் வந்து என்ன பண்ணுச்சுன்னா இவங்களோட பயத்தை வெளிக்காட்டுச்சு.
ஆமா. மத கலவரம், பிரிவினை ஏற்படுத்துறாங்க. ம். ஆமா. ம். ம்.
அதாவது மத்த அரசியல் தலைவர்கள்லாம் சொன்னாங்க, இவங்க பயத்துல வளர ஆரம்பிச்சிட்டாங்க, என்னென்னவோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா. ம். ம்.
மக்களுக்கு செய்த நலன் இந்த 10 வருஷத்துல மக்களுக்கு என்னென்ன செஞ்சோம் அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு நாங்க வந்து இந்துக்களுக்காக நிக்கிறோம், இந்துக்களுக்காக நாங்க ராமராஜ்யம் கட்டணும், ராம இது கட்டணும்னு சொல்லிட்டு இந்துக்களுக்காக நாங்க இது பண்றோம், அது பொது உடைமை சட்டத்தை எடுத்துன்னு வரோம், சிவில் சட்டம் அந்த இதெல்லாம் எடுத்துட்டு வரோம், அரசியலமைப்பு சட்டத்தை நாங்க அழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இது பண்ணாங்க.
ம். ம். ஆமா. ஆமா. ம்.
நாங்க இதெல்லாம் எடுத்துட்டு வரோம், அதனால எங்களுக்கு வந்து மோடி நாளை இருக்கு, நாங்க 400 இடத்துல வின் பண்ணுவோம் சொல்லிட்டு இவங்க சொல்லிக்கிறாங்க.
ம். ம்.
ஆனா இதெல்லாம் அப்படியே ஆப்போசிட்டா மாறிடுச்சு.
ம்.
அப்படி இவங்களுக்கு 400 இடம் கூட கிடைக்காது, இவங்க மெஜாரிட்டியில கூட வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் அவங்கள முன்வைக்கிறாங்க.
ஆமா ஆமா.
அதாவது இவங்க இதெல்லாம் சொல்லிட்டு போய் சொல்றாங்க, 400 இல்ல 500க்கு மேல கூட போவாங்க.
ம்.
சமீபத்துல ஒரு ஊடகம் கூட என்ன பண்ணிச்சுன்னா, கருத்து கணிப்பு விடும்போது 543 தொகுதி தான் மொத்தமே இந்தியால சேர்த்தாலே எம்பி தொகுதி வந்து 543 தொகுதி தான்.
ஆமா ஆமா. மொத்தமே. ஆமா ஆமா. ம்.
ஆனா 543 தாண்டியும் கருத்து கணிப்புகள் பாஜக சாதகமா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில ஊடகங்கள்லாம் வெளியிட்டாங்க.
ம். ம். ஆமா.
அதை நம்ம எடுத்தும் பேசணும், நிறைய அது சர்ச்சைக்குள்ளாயிடுச்சு.
ம். ம்.
அதனால இவங்க வந்து 400 இல்ல 400க்கு மேல கூட சொல்லுவாங்க, நாங்க இத்தனை இடத்துல வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம். ம்.
பொய்கள் தானே சொல்றான், உண்மையை சொல்லல.
ஆமா ஆமா.
அதனால பொய்களுக்கு வந்து 400ன்னு எப்பா என்ன கொஞ்சம் அடிச்சு உடுப்பா, 400 இல்ல 410 இல்ல 500 அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ. எப்படியோ இதெல்லாம் வந்து நான் உங்களால வந்து ஜூன் 3 வரைக்கும் தான் பேச முடியும், சொல்லிக்க முடியும்.
ஆமா ஆமா ஆமா. இப்ப எப்படி நம்மளுக்கு ஜூன் 4ஆம் தேதி வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிடும்.
ம். ஆமா, ரிசல்ட் தெரிஞ்சிரும்.
இது ஒரு பக்கம் இருக்கும்போது இவரு 400 இடம் 400 இடம் சொல்றாங்கல்ல.
ஆமா.
பிரியங்கா காந்தி அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, செம்மையா அடிச்சிருக்காங்க.
ம்.
பிரியங்கா காந்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க ஆட்சிக்கு வந்தா வந்து இந்தியாவோட வளங்கள் எல்லாம் எடுத்து என்ன பண்ணுவாங்க, 5 முதலாளிகளுக்கு தருவாங்க, 5 பணக்கார முதலாளிகளுக்கு தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம். ஓ. ஆ.
அதுல நம்மளுக்கு வந்து ஒரு சிலர் தெரியும், அம்பானி, அதானி, அப்புறம் 2-3 பேர் இருக்காங்க, லிஸ்டா சொல்லல.
ஆமா ஆமா. ம்.
5 முதலாளி, கோடீஸ்வர முதலாளிகள் வந்து இவங்க இந்தியாவோட வளத்தை எடுத்து தருவாங்கன்னு சொல்லிட்டு நாட்டின் மொத்த வளத்தையும் 5 பேருக்கு அளிப்பார் பிரதமர் மோடின்னு சொல்லிட்டு பிரியங்கா காந்தி குற்றச்சாட்டு கொடுத்தாங்க.
ம். ம்.
இவங்க சொல்றது வந்து ஓரளவுக்கு நம்மளுக்கு உண்மையா இருக்கும், நாம நியாயமா தான் படுது.
நியாயம்தான். ஆமா, தெரியுமே.
ஏன்னா இவங்க 10 ஆட்சி ஆண்டு இருக்காங்க. இந்த 10 ஆட்சி காலத்துல இவங்க என்னென்ன பண்ணாங்க, எதை செஞ்சாங்க, யாருக்கு செஞ்சாங்க, முக்கியமா யாருக்கு செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும்.
ம். ஆமா ஆமா. ம்.
படிப்பறிவு இல்லாத மக்களுக்கு கூட தெரியும், இந்த மோடி ஆட்சி வந்து 10 வருஷம் வந்து ஆண்டாங்க, யாருக்கு இவங்க அதிக செல்வத்தை கொடுத்தாங்க, யார நல்லா தூக்கி விட்டாங்க, உயரத்துல வச்சாங்க அப்படின்றது எல்லாமே தெரியும்.
தெரியும். ஆமா ஆமா. ம்.
அதனால மோடி பிரியங்கா,
எத்தனை வயசான பாட்டிங்க எல்லாம் பேசி பேசி வீடியோ போட்டாங்க மோடிக்கு.
ஆமா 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 ஆமா. அதனால வந்து பிரியங்கா காந்தி வந்து நச்சு நடிச்சிருக்காங்க.
ம்.
நாட்டின் மொத்த வளத்தையும் 5 பேருக்கு மோடி அளிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ், அது வந்து நியூஸ் வந்திருக்கு.
ம். ம். அப்புறம் எதை திறந்தாலும் இதுக்கு முன்னாடி நம்மளோட அண்ணாமலை ஜி தான் வருவாரு எல்லாத்துலயும் சரி. இப்ப அவர் ஆளைய காணுமே, நியூஸ் பேப்பர்லயே அவரை தேட வேண்டியிருக்கே.
ஐயோ, அதையும் ஆளை கேக்குறீங்க, அது நல்லா கொடுத்துருக்காங்களா? அண்ணாமலை மீது வழக்கு பதிவு செய்ய ஆளுநர் ஒப்புதல், ஆளுநர் ரவி வந்து ஒப்புதல் கொடுத்திருக்காரு.
ம். ஓ.
என்ன விஷயம்னா, இவர் வந்து நம்ம சனாதனம் குறித்து உதயநிதியும் அமைச்சர் சேகர் பாபு விழாவில கலந்து கொண்டதை பத்தி இவங்க உண்ணாவிரதம் பண்ணாங்க.
ஆமா ஆமா. பேசியிருந்தாங்க.
கண்டிச்சு என்ன பண்ணாங்க, ஒரு கண்டன போராட்டம் நடத்தினாங்க பாஜக சார்பில்.
ம். ம்.
அப்ப வந்து என்ன பேசினாரு அண்ணாமலை, வந்து என்ன பண்ணிருக்காரு, முன்னாள் முதல்வர் அண்ணாதுரை இருக்காருல்ல, அவர் வந்து 1956ஆம் ஆண்டு மதுரையில இது மாதிரி இப்ப பாசிசத்தை பத்தி பேசும்பொழுது, இதை பத்தி அவங்க பாசிசத்துக்கு எதிர்ப்பா பேசும்போது முத்துராமலிங்க ஐயா தேவர், அவர் ஐயா இருக்கார்ல, அந்த தேவர் ஐயா வந்து இவங்களை கண்டிச்சதாகவும், மீனாட்சி அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்யறதுக்கு பதிலு, அதாவது அண்ணாதுரை வந்து மன்னிப்பு கேட்கலன்னா மீனாட்சி அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்யறதுக்கு பதிலு ரத்தத்தால் அபிஷேகம் பண்ணுன்னு சொல்லிட்டு முத்துராமலிங்க தேவர் ஐயா கண்டிச்சதாகவும், அதை கேட்டுட்டு அண்ணாதுரை வந்து ஓடி வந்து மன்னிப்பு கேட்டதாகவும் செய்திகளை சொன்னாங்க.
ம். ஆமா. ஆ. ஓ. ஆ. ஆ. ம். ம்.
அப்பவே நிறைய பேர் கண்டிச்சாங்க, இது பொய்யான தகவல்.
ம்.
நான் அதை இதுக்கு முன்னாடி கூட சொன்னல, பாஜகனால பொய்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு, இது பொய்யான தகவல் அப்படின்னு சொல்லும் போது அண்ணாமலையை கூப்பிட்டு கேட்கும்போது, இல்ல நான் ஒரு இங்கிலீஷ் நாளிதழை பார்த்து நான் படிச்சேன், அதெல்லாம் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு தரப்புல அவர் சொன்னாங்க.
ஆமா ஆமா. பொய். ஆமா, பொய். ஓ. ம்.
அப்புறம் அந்த இங்கிலீஷ் நாளிதழ் என்ன சொல்லியிருக்குன்னா, அண்ணாமலையின் கருத்து குறித்து விளக்கம் அளித்த அந்த நாளிதழ் 1956ஆம் ஆண்டு மே 31 முதல் ஜூன் 4ஆம் தேதி வெளியான செய்திகளை ஆராய்ந்தால் மதுரை தமிழ்ச் சங்கத்தின் பொன்விழாவின் 4வது நாளில் முத்துராமலிங்க தேவர் அண்ணாவின் கருத்தில் முரண்பட்டார்.
ம். ம். ஓ.
அதாவது அண்ணாதுரை சொன்ன கருத்துல வந்து முத்துராமலிங்க தேவர் ஐயா வந்து முரண்பட்டிருக்காரு.
ம். ஆ.
ஆனா அண்ணாதுரை வருத்தமோ அல்லது மன்னிப்போ கேட்டதற்கான எந்த குறிப்பும் விளக்கம் இல்லை. இவர் வந்து முரண்பட்டது உண்மைதான், ஐயா வந்து தேவர் ஐயா வந்து முரண்பட்டது உண்மைதான்.
ஆ. ம்.
ஆனா இதை குறிச்சு அண்ணாதுரை வந்து என்ன பண்ணிருக்காரு, அப்ப வந்து வருத்தமும் தெரிவிக்கல, மன்னிப்பை கேட்கல, அந்த குறிப்பு எங்க கிட்ட இல்ல.
ஆ.
ஆனா இது முரண்பட்டது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
சோ இந்த விஷயங்கள் இதெல்லாம் இருக்கும்போது இது பொய்யான தகவல், இது வந்து உண்மைக்கு மாறான பொய்யான தகவல்னு சொல்லிட்டு பியூஷ் மானுஷ் அவர் என்ன பண்ணிருக்காரு, கேஸ் போட்டிருந்தாரு.
ம். ம்.
இதை வந்து ஆராய்ஞ்சு தமிழக அரசு ஆராய்ஞ்சு இது பண்ணி கேஸ் இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உயர் நீதிமன்றம் சொல்லிச்சு. இப்ப என்னன்னா தமிழக அரசு ஆளுநர் ரவி கிட்ட இது ஒப்புதல் வாங்குச்சு, இது மாதிரி குறித்து பேசியிருக்காரு, அண்ணாமலை மீது வழக்கு பதிவு செய்ய நீங்க பர்மிஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஆமா, ஆமா. ம். ம்.
இப்ப என்ன பண்ண, அண்ணாமலை வழக்கு பதிவு செய்ய ஆளுநர் ரவி வந்து ஒப்புதல் கொடுத்திருக்காரு.
ஓகே.
இப்ப என்னன்னா இவரு பிஜேபி காரர் தான், இவரே பிஜேபி காரர் தான், மேபி இருக்கலாம்.
ஆமா. அப்ப உள்ள ஏதாவது இருக்குமோ சதி? ம்.
எனக்கு என்னவோ இந்த நியூஸை கேள்விப்பட்டா ஒருவேளை ரவி ஆளுநர் ரவிக்கும் அண்ணாமலைக்கும் ஒத்து போகல, ஒருவேளை இவர் வந்து இங்க மாநில செயலாளராக தொட முடியாது, அதனால இவரை தூக்கி உள்ள போட்டுடலாம் அப்படின்னு நினைச்சாரு என்னவோ, இல்ல மேலிடத்த உத்தரவு என்னவோ, இதை வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஆளுநர் ரவி வந்து என்ன பண்ணிருக்காரு, ஒப்புதல் கொடுத்திருக்காரு, அவர் மேல வழக்கு தொடருங்க, ஆக்ஷன் எடுங்க.
ஆ. ம். ம். ஓ. ம். ஓகே. இல்ல சும்மா மக்களை நம்ப வைக்கிறதுக்காக ஏதாவது ஒரு.
மக்களை நம்ப வைக்கிறதுக்கு இதுல ஒண்ணுமே இல்லையே. எனக்கு என்னவோ இது உட்கட்சி பூசல் மேபி இருக்கலாம்.
ம். ம்.
ஏன்னா இப்ப இங்க தமிழகத்துல வந்து பாஜக தோக்குற நிலைமையில இருந்துச்சுன்னா அண்ணாமலையை மாத்தி தானே ஆகணும்.
ம். ஆமா. ஓ.
டைரக்டா நம்ம அண்ணாமலையை மாத்திட்டாங்கன்னா இங்க எலெக்ஷன்ல தோத்துட்டாங்க, அதனால மாத்துறாங்க அப்படின்னு ஒரு நடவடிக்கை எடுக்க கூடாதுன்ட்டு சட்ட ரீதியா நடவடிக்கை எடுத்தனால அவரை நாங்க டிஸ்மிஸ் பண்ணிட்டோம், இது மாதிரி இவர் வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு மேபி இருக்கலாம்.
ம். ஓ! ஓகே, ஓகே. அப்படி. ஆ. ஆ, ஆ. ஓகே, ஓகே. புரியுது.
நம்ம வந்து நான் ஒரு புள்ளி தான் வைப்பாங்க, அந்த புள்ளியை பல கோணத்துல நம்ம வந்து அலசி ஆராயணும், அதுதான் நம்மளுடைய வேலை.
ஆமா. ம்.
ஒருவேளை அப்படியே கூட இருக்கலாம்.
ம்.
அதனால ஏன்னா இவரும் பிஜேபி காரர் தான், அவரு பிஜேபி காரர் தான்.
ம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி அண்ணாமலை என்னென்னவோ பேசியிருக்காரு, என்னென்னவோ செஞ்சிருக்காரு.
ஆமா, ஆமா. அப்பல்லாம் வந்து ஆளுநர் ஒப்புதல் அளிக்கல.
அப்போதெல்லாம் ஆளுநர் ரவி கம்முன்னு இருந்தாரு, எந்த ஒப்புதல் அளிக்கல, எதுவும் கண்டிச்சு பேசல, எதுவுமே பண்ணல.
ஆமா. ம்.
ஆனா இப்ப வந்து பண்றாருன்னா இப்ப ஏதோ காரணம் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது.
கண்டிப்பா. ஆமா. ம்.
அதை நம்ம பின்னாட்கள் வந்து அதை நம்ம பொறுத்து இருந்தா போகணும். இப்ப என்ன பண்ணிருக்காருன்னா அண்ணாமலை மீது வந்து வழக்கு பதிவு செய்யறதுக்கு ஆளுநர் ரவி ஒப்புதல் கொடுத்திருக்காரு.
ம்.
இதுதான் இப்போதைக்கு நியூஸா இருக்குது.
ம். அப்புறம் இன்னைக்கு ஹெட்லைன்ல அமித்ஷா கீழே நம்மளோட சவுக்கு சங்கரோட நியூஸ் தான் பாத்தீங்களா? அவரை வந்து நார்மலா அரெஸ்ட் பண்ணாம இப்ப குண்டர் தடுப்பு சட்டத்துல அரெஸ்ட் பண்ணிருக்காங்களாம்.
பார்த்தேன். கண்டிப்பா அது குண்டர் சட்டத்துல அதுலதான் கைது பண்ணோம். அவரை நார்மலா கைது பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா ஒரு இது இல்ல.
ஆமா.
குண்டர் சட்டம் வந்து அவர் மேல பாஞ்சிருக்கு. என்னன்னா இவர் வந்து பெண் காவலர்களை அவதூறா பேசுனது, அதனால அப்புறம் கெஞ்சா யூஸ் பண்ணுது, இது எல்லாம் இது இருக்கும் பொழுது அவங்க ஃப்ரெண்டு அந்த ஃபெலிக்ஸ் இருக்கார்ல, அவர் அரெஸ்ட் பண்ணுது, ஜெரால்டு ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர் அரெஸ்ட் பண்ணுது.
ம். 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 ஆமா. ஆமா. ம்.
இது மாதிரிலாம் வந்து பல இது போகும்போது இவர் மேல வழக்குகள் வந்து அதிகமா விழ ஆரம்பிச்சிச்சு.
ம்.
இதுல என்ன போட்டிருக்காங்கன்னா, மேலும் ஒரு பெண் பத்திரிகையாளரை அவதூறாக பேசியதாக ஒரு வழக்கும், தமிழர் முன்னேற்ற படை தலைவர் வீரலட்சுமி கொடுத்த புகாரின் அடிப்படையில் ஒரு வழக்கும், சென்னை பெருநகர் காவல்துறை சைபர் குற்றப்பிரிவு போலீசார் பதிவு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க.
ம். ஓ.
அதனால இவர் மேல இன்னும் வழக்குகள் வந்து வந்துட்டே இருக்கு, பெண்களுக்கு விரோதமா அப்படின்னு சொல்லிட்டு வழக்குகள் அதிகமா வர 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 என்ன பண்ணிருக்காங்க, இவர் குண்டர் சட்டத்துல இவரை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கைது பண்ணிட்டாங்க, சிறையில் அடிச்சிட்டாங்க.
ஆ. ம்.
இன்னைக்கு என்னன்னா கோர்ட்ல ஆஜர்படுத்தணும்ல, அப்போ சிறைச்சாலையில இருந்து வெளியே எடுத்துட்டு வருவாங்களா, அப்போ வரும்போது கத்திட்டே வர்றாரு.
ஓ. ம்.
வந்து வந்து சாவடிக்க பாக்குறாங்க, என் கையை ஒடிச்சது வந்து சிறை டிஐஜி அவரு தான் என் கையை அடிச்சு உடைச்சாரு, என்னை வந்து கொல்ல போறாங்க, நான் கொல்லப்பட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை இது பண்றாங்க, பயங்கரமா இது பண்றாங்க.
ம். ம்.
அதாவது இந்த காமெடி விடுகளே நானா ரவுடி தான், நானா ரவுடி தான் அப்படின்ற மாதிரி என்னை கொல்ல போறாங்க, என்னை கொல்ல போறாங்க, என்னை கொல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு கத்திட்டே வெளியே வராரு.
ஆமா. ம். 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 ம்.
என்ன சம்பவமோ இவரை வச்சு செய்ய போறாங்கன்றது மட்டும் நல்ல. ஏன்னா இவர் மேல வந்து வழக்குகள் அதிகமா வருது,
ஆமா, ஆமா. அதிகமா இருக்கு. இதே விஷயத்துக்காக ஏற்கனவே கோயம்புத்தூர் போலீசாருமே இவரை வந்து கைது பண்ணிருக்காங்களாமே.
கைது பண்ணிருக்காங்க. அது அந்த பெண் போலீசார அவதூறா பேசினார்ல, அதனால அரெஸ்ட் பண்ணாங்க.
ஆமா. ம்.
அது போக இவங்க வந்து இன்னும் பெண்கள் வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு என்ன பண்றாங்க, பயங்கரமா வழக்கு போடுறாங்க.
ம். அங்கங்க வந்து வெடிக்குது.
அதுவும் இல்லாம இவரோட சொத்து மதிப்பெல்லாம் வந்து பயங்கரமா இருக்கான்.
ஆ.
இவருடைய சொத்து மதிப்பு, அப்புறம் வந்து அந்த ஜெரால்டு இருக்காருல்ல, அவருடைய சொத்து மதிப்பெல்லாம் பயங்கரமா இருக்கும்.
ஆமா.
3 கோடிக்கு மேல அதிகமா போதா, இதோ 3 கோடிக்கு மேல எங்கேயோ வீடு வாங்கி வச்சிருந்தாராம்.
ம்.
அதெல்லாம் அப்புறம் விசாரிச்சு பார்த்தா 3 கோடி இல்ல 30 கோடி அப்படி மேல போவோம்.
ஓ.
பயங்கரமா இவங்க மேல வந்து பணம் வந்து அதிகமா சேர்த்து வச்சிருக்காங்க அப்படின்னு.
ம். ம்.
அதான் ஒருத்தர் கேட்ட இப்படி வாங்கி அவதூறா பேசணும், இப்படி வாங்கி அப்படி பேசணும்னா அதிகமா வாங்கி இது பண்ணிருக்காங்க.
ஓ. ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அதனால வந்து குண்டர் சட்டத்துல கைது பண்ணிருக்காங்க.
ம்.
இன்னும் விசாரணை மேற்கொண்டு இன்னும் அதிக அதிகமா இவங்களை வந்து அலசி ஆராய்ஞ்சு இவங்க பின்புலம் என்ன, இவங்க என்னென்ன இன்னும் குற்றங்கள் செஞ்சிருக்காங்க அப்படின்றத விரைவில் போலீஸ் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க.
அதாவது பிஜேபியில இருக்கிறவங்க தான் இப்படி பெண்கள் மீது ஏதாவது இப்படி அவதூறு பண்ணுவாங்கன்னா அதுல கூட சேர்ந்துக்கிறவங்களும் இதை பண்ணுங்கன்னு சொல்லிடுறாங்க பத்தியா?
ஆமா ஆமா ஆமா. இதுல வந்து இவர் பத்திரிகை வேற பேசும்போதெல்லாம் அப்படியே நியாயமா பேசுவார், அப்படியே உண்மை மாதிரி பேசுவார்.
ஆமா, ஆமா,
இவர் தான் வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்ச மாதிரி, டீம் வச்சு கண்டுபிடிச்ச மாதிரி, ஃபைல் கீழ பேப்பர் பேப்பர்லாம் வச்சு பேசுவார்.
ஆமா. இல்ல, ஆரம்பத்துல ஒரு நல்ல பேர் இருந்தது இவருக்கு. ஆனா அப்படியே அது எல்லாத்தையும் டோட்டலா.
அது பொய்கள், அது பொய்கள் மேல பொய்கள் சொல்லி சொல்லி இவர் மேல அதிகமா வழக்குகள் வந்துட்டு இருந்தது. அது இங்க இருந்து வாங்கி பேசணும், அவங்களுக்கு ஆப்போசிட்டா பேசணும் அப்படின்னு.
ஆமா. ம்.
இந்த ஸ்கூல் மேட்டர் கூட ஒண்ணு பயங்கரமா பத்தி எரிஞ்சிருந்ததுல.
ஆமா, ஆமா. ஸ்கூல்னாலே கள்ளக்குறிச்சி தானே நம்ம எல்லாரோட ஞாபகத்துக்கு வர்றது.
ஆமா ஆமா ஆமா.
அந்த பொண்ணு ஒண்ணு அநியாயமா செத்துச்சு, ஸ்ரீமதி.
ஆமா, அந்த ஸ்கூல் மேட்டர்ல கூட இவர் என்ன பண்ணாங்க, மக்கள் எல்லாம் வந்து என்ன பண்ணாங்கன்னா ஸ்கூல் மேல வந்து பழி சுமத்துனாங்க, ஸ்கூல் நிர்வாகம் இது இல்ல அது இல்லைன்னு.
ம். ஆமா, ஆமா. ம்.
ஆனா இவர் மாத்திரம் தானே சொன்னார், நான் வந்து டீமை வச்சு நான் ஆராய்ஞ்சேன், என் டீம் போயிடுச்சு, எங்கெல்லாம் சர்வே பண்ணாங்க, அதுல வந்து என்னன்னா அவர் வந்து ஸ்கூல் மேல எந்த தப்பும் இல்ல.
ம். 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 ம்.
என்ன பழிய போட்டாருன்னா, இது ஒரு லவ் மேட்ரு, லவ் மேட்ருன்னு சொன்னா கூட பரவாயில்ல, ஜாதி கலவரத்தை உண்டு பண்ண மாதிரி வேற்று ஜாதி பையனை லவ் பண்ணாங்க, அதனால வீட்டுல ஒத்துக்கல, அதனால இந்த பொண்ணு சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ. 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 ம். ம்.
ஏன்னா அந்த ஸ்கூலோட கரஸ்பாண்டன்ட் இருக்காருல்ல, அவர் வந்து பிஜேபியோட ஆளு.
ஆமா. ஆ.
அதனால வந்து இவர் என்ன பண்ணாரு, இவர் ஒரு ஆள் மட்டும் என்ன பண்ணாரு, அந்த ஸ்கூலுக்கு சப்போர்ட் என்ன, அதாவது சொல்லுவாங்களே உலகமே ஒரு பக்கம் இருந்துச்சுன்னா இவர் தனியா நிப்பாங்க அப்படின்னு.
ம். ஆமா, ஆமா.
அது மாதிரி அந்த அன்னைக்கு வந்து அந்த நியூஸ் வந்து பயங்கர தீயா பரவிச்சு.
தனியா நிப்பாரு. ம்.
அப்ப வந்து எல்லாருமே வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த பொண்ணுக்கு ஆதரவா தான் நின்னாங்க.
ஆமா, ஆமா,
ஆனா இவர் ஒரு மாத்திரம் தான் என்ன பண்ணாரு, ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டா நிக்காம, அந்த பொண்ணுக்கு ஆப்போசிட்டா நிக்காம ஸ்கூலுக்கு வந்து சப்போர்ட்டிவா நின்னாரு. ஏன்னா ஒருவேளை அங்கிருந்து வாங்கி கூட இருக்கலாம்.
ஆமா. ஏன்னா அது பிஜேபி காரங்களோட ஸ்கூலு.
ஏன்னா இதுல வந்து இது ஆமா, அப்பவே இவருடைய பொய்கள் எல்லாம் வந்து வெளியே வந்துச்சு.
ம். ம்.
இவர் வந்து காசு வாங்கிட்டாரு, வாங்கிட்டு தான் ஸ்கூலுக்கு சப்போர்ட் பண்றாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அது நியூஸ் ஆச்சு.
ம். ஆ. ம்.
சோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவர் வந்து ஒரு தலைபட்சமா காசெல்லாம் வாங்கிட்டு உண்மைக்கு மாறா ஒரு இது சொல்லிட்டு, அது இவர் சொல்லும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே யாராலும் படிப்பறிவு இல்லாதவங்க நம்பிடுவாங்க.
ம். ஆ. ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா நான் டீம் வச்சிருக்கேன், என் டீம் போய் சர்வே பண்ணிச்சு, சர்ச் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேப்பர் கீப்பர்லாம் வச்சுப்பாரு.
ஆ. ம். டிடெக்டிவ் வச்சு பார்த்தேன்.
ஆனா அந்த பேப்பர்லாம் ஒண்ணுமே இல்லை, எம்டி பேப்பர் தான்.
ஒண்ணுமே இருக்காது.
அது நீங்க உறுத்து பார்த்தா தெரியும், எம்டி பேப்பர் தான்.
ஆமா ஆமா. ம்.
இது அறிக்கை இருக்கு, இந்த அறிக்கை இருக்கு, அந்த அறிக்கை இருக்கு, இந்த இது சென்செக்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமா கொடுப்பாரு.
ம். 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 ம்.
சோ இதெல்லாம் இவர் பயங்கரமா பொய் சொல்லியிருக்காரு. இதனாலமா இவர் நிறைய சொத்துக்கள் சேர்த்து வச்சிருக்காரு சொல்லிட்டு பின்வரும் நாட்கள்ல வந்து விசாரிப்பாங்க.
ஆ. என்னதான் சொத்து சேர்த்தாலும் இப்ப அவர் எங்க போய் படுக்க போறாரு?
அது ஒரு கேள்விதான், நல்லதுதான். அப்புறம் நிரோஷா, நம்ம எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளர் இருக்கார்ல, அவருடைய பர்த்டே நேத்து வந்து 70வது பர்த்டே.
ஆமா ஆமா ஆமா, நான் கூட பார்த்தேன். ரொம்ப சிம்பிளா வந்து கேக் வெட்டி கொண்டாடினாராமே.
ஆமா, இதுல என்ன எனக்கு என்ன ஒரு கவலைன்னா, இவர் வந்து முதல்வராக்குனாங்கல்ல சசிகலாமா, அவங்க இருந்திருக்கலாம்.
ம். ஆமா ஆமா. ம்.
இவர் ஆட்சி நடத்துறதுக்கு சப்போர்ட்டிவா இருந்தார்ல ஓபிஎஸ், டிடிவி தினகரன், இவங்களெல்லாம் வச்சு கேக்கு வெட்டியிருந்தாருன்னா நம்மளுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருக்கும்.
ம். ஆமா. ம். ஆமா.
இன்னொன்னு என்னன்னா, இப்போ பொதுவா பொதுச் செயலாளர், இப்போ பொதுச் செயலாளர் விட்டுருங்க, இப்போ ஒரு கட்சி தலைவர் அப்படி பர்த்டேனா என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கங்க ஒவ்வொரு வட்டத்திலயும் பகுதியில என்ன பண்ணுவாங்க, நலத்திட்டங்கள் தருவாங்க, சாப்பாடு போடுவாங்க, நலத்திட்டங்கள் தருவாங்க.
ம். ஆமா ஆமா. ஆமா. ஆமா.
இப்ப அடிக்கிற வெயிலுக்கு என்ன பண்ணுவாங்க,
அதே அதிமுக பொதுச் செயலாளர் நம்ம அம்மா இருக்கும்போது ஒரு பிறந்த நாள் எப்படி இருக்கும், திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்க.
அதுதான் சொல்லுவார், அதுதான் சொல்லுவார்.
ஆமா.
இவன் ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, பர்த்டேனா அங்கங்க வந்து பயங்கரமா கொடி கட்டி அப்புறம் நலத்திட்டங்கள்லாம் பண்ணுவாங்க, நோட் புக் தருவாங்க, அப்புறம் சாப்பாடு போடுவாங்க, அப்புறம் ஸ்வீட்ஸ் தருவாங்க.
ம். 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 ஆமா ஆமா. இலவசமா சாப்பாடு போடுவாங்க. ஆ.
அப்புறம் இது மாரி இந்த வெயில் டைம்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நான் மக்களுக்கு வந்து எதமா இருக்கணும்னு சொல்லிட்டு ஜூஸ் அது மாதிரி நல்லா பண்ணி வைப்பாங்க.
ஆமா, ஜூஸு மோரு தருவாங்க.
ஆனா இவரோட பர்த்டே சைலண்டா முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு ஒரு வருத்தம் இருக்கு.
ம்.
ஏன்னா இப்போ ஒரு சிலர் வந்து கருத்து கணிக்கிறாங்கல்ல, எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து அதிமுக வந்து ஒரு மாதிரி இதுவாகும், அப்ப வேலை செய்யல, அவங்க கொஞ்சம் சுணுக்கம் இருக்கு, இவங்களுக்குள்ள கொஞ்சம் முரண்பாடுகள் இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி நம்மளுக்கு முன் வருது.
ஆமா. ம். ஆமா. ம். ம். ஓகே. ஆ. ம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த அதிமுக பொதுச் செயலாளரோட பர்த்டே அப்படியெல்லாம் எப்படி போயிடுச்சு, இப்ப இவர் இருக்கிற பர்த்டே எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு கேள்விக்குறி நம்மளுக்கு வருது.
ம்.
இரண்டாம் கட்ட தலைவர்களும் வந்து என்ன பண்ணாங்கன்னா, இவருக்கு பெருசா வாழ்த்துக்கள் சொன்ன மாதிரி நம்மளுக்கு நியூஸ் எதுவுமே வரல.
சொல்லல. ஆமா, நியூஸ் எதுவுமே வரல.
ஆமா, அதிமுக இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்களும் இவர் பர்த்டே வந்து பெருசா செலிப்ரேட் பண்ணல அப்படின்ற ஒரு இது இருக்கு.
ஆமா. ம். ம்.
எப்படியோ இவர் வந்து இது மாதிரிலாம் கொண்டாடி இருக்கலாம் அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்குது.
ஆமா
எதுவா இருந்தாலும் நம்முடைய அரசியல் குழு சார்பாக 70 வயசு இல்ல 700 வயசு அதை தாண்டி கூட நீங்க பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணணும் சார். அது மாத்திரம் இல்ல, பாஜக கூட கூட்டணி இல்லாம நீங்க எடுத்த முடிவுல ஸ்டாண்டர்டா இருந்து இன்னும் அதிக அதிகமா வந்து நீங்க பர்த்டே கொண்டாடணும்னு சொல்லிட்டு அரசியல் குழு சார்பா உங்களுக்கு பர்த்டே விஷ் பண்றோம் sir. Happy birthday Edappadi Palaniswami sir. அது மாத்திரம் இல்லாம இந்த பர்த்டே எடப்பாடி சொல்லும் போது தான் எனக்கு இன்னொரு விஷயம் வந்து, நம்ம ரகுபதி சார் இருக்கார்ல, மினிஸ்டர் ரகுபதி சார், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எலெக்ஷனுக்கு அப்புறம் அதிமுக வந்து பிளவுபடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா. ம். ஏற்கனவே அப்படித்தானே இருக்கு.
ஆமா, ஏற்கனவே அண்ணாமலை சொன்னாரு, எலெக்ஷனுக்கு அப்புறம் அதிமுக வந்து ஓபிஎஸ் பக்கம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ. ம்.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம், அது என்னவோ அது அவங்க உட்கட்சி பூசல்.
ம். ம்.
ஆனா இருந்தாலும் இது மாதிரி கருத்து சொல்லியிருக்காரு எடப்பாடி வந்து அதிமுக வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் பிளவுபடும், ரெண்டா பிரிஞ்சிரும், ஏன்னா அவங்களுக்குள்ள வந்து ஒரு முரண்பாடுகள் போகுது அப்படின்னு சொல்லிட்டு விஷயம் சொல்லியிருக்காரு.
ம். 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 ம்.
ஏன்னா இவர் பர்த்டே சம்பவம் வச்சு இதையும் வச்சு பார்த்தோம்னா இவர் ஓரளவுக்கு உண்மை இருக்கு போல இருக்கு.
ம்.
ஏன்னா பர்த்டே இவருக்கு வந்து செலிப்ரேஷன் வந்து பயங்கரமா போல.
ஆமா.
அது அதிமுக அவங்க சேலத்துல அவங்க வீடு இருக்குல்ல, வீட்டுக்குள்ளேயே முடிச்சுக்கிட்டாங்க பர்த்டே, வெளியே பெருசா கொண்டாடல.
ம். ஓகே. ம்.
கட்சி தலைமை கூட அவர் வரலன்னா பாத்துங்களேன்.
இது ஒரு அதிசயமான ஒண்ணு இல்ல. ஒரு முன்னாள் முதல்வர், ஒரு பொதுச் செயலாளர், ஒரு கட்சியோட பொதுச் செயலாளரோட பிறந்த நாள் இவ்வளவு சைலண்டா நடக்குது.
ஆமா, நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. ஆமா ஆமா. அதனால இவங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்த்தா ஒருவேளை அவங்களுக்குள்ள சுணுக்கம் இருக்கு போல இருக்கு, பிளவுகள் இருக்கு போல இருக்கு.
இருக்கு. ம்.
அது சீக்கிரமா வெளியே வரும். அதையும் நம்ம பொறுத்து இருந்து பார்க்க போறோம்.
ஆமா,
அதுவும் நம்ம அரசியல்ல வந்து எடுத்து பேசதான் போறோம். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
கண்டிப்பா. அப்புறம் தினேஷ், இந்த நியூஸ் எல்லாம் விடுங்க, நம்ம நியூஸுக்கு வருவோம். கோவிஷீல்டு ஊசி போட்டீங்களா நீங்க?
போட்டேனே, கோவிஷீல்டு போட்டேனே.
ரெண்டுமே போட்டீங்களா?
இல்ல இல்ல, ஒண்ணுதான் போட்டேன், ரெண்டு போடல.
நல்ல வேளை நான் வந்து ரெண்டுத்தையும் போட்டேன். ஆனா இப்ப ஒரு ஒரு நியூஸையும் அதை பத்தி வரும்போது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு தினேஷ், என்ன சைடு எஃபெக்ட் வந்துருமோன்னு.
பயப்படாத பயப்படாத. இல்ல இல்ல இல்ல, பயப்படாத பயப்படாத. அது என்னன்னா அந்த கோவிஷீல்டு நிறுவனம் இருக்குல்ல, அவங்க என்ன பண்ணாங்க, இந்த ஊசி போட்டதுனால இன்ஃபெக்ஷன் ஆகும், சைடு எஃபெக்ட் வரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாங்க, இது பண்ணாங்க.
ம். ஆமா ஆமா, ஏதோ அவங்களே ஒத்துக்கிட்டதெல்லாம் நியூஸ் வந்தது.
ஆனா நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, அமைச்சர் மாசு இருக்காருல்ல, மா சுப்பிரமணியம், அவர் என்ன சொல்லியிருக்காரு, தரவுகளை எடுத்து பார்த்துட்டு ஆராய்ச்சி பண்ணி ரிசர்ச் பண்ணி பார்த்துட்டாரு, கோவிஷீல்டு மூலியமா வந்து யாருக்குமே பக்க விளைவு இல்லை, தமிழகத்துல பக்க விளைவுகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு.
ஆமா. ம். ஆமா. ம். ம். ஆ.
அதனால நீ பயப்படாத, உனக்கெல்லாம் ஒன்னும் வராது, அதெல்லாம் ஒண்ணு வராது, நீ பயப்படாத, நம்ம வந்து நியூஸ் பண்ணலாம்.
ம். அப்பா, இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. அப்போ அதெல்லாம் வந்து பொய்யா மத்தவங்க சொன்னது?
பொய்ன்னு சொல்ல முடியாது, அவங்க வந்து அது மாதிரி அறிக்கை அவங்க சொல்லியிருக்காங்க.
ம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி பக்க விளைவுகள் இல்லை.
அந்த மாதிரி எந்த ஒரு பாதிப்பும் இல்ல.
ஆமா, ஒவ்வொரு ஸ்டேட்டை வந்து ஒவ்வொரு ரிசல்ட் கொடுக்கணும், அறிக்கை கொடுக்கணும்.
ஓகே.
நம்மளுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து என்ன பண்ணிருக்காரு, தமிழ்நாட்டுல அது பக்க விளைவுகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
ம். ம். அப்பா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு தினேஷ். அப்புறம் தினேஷ், இப்ப நிம்மதியா இருந்ததுக்கு அப்புறம் தான் இன்னொரு விஷயத்த பத்தி ஞாபகம் வந்துச்சு. இன்னைக்கு 4ஆம் கட்ட எலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு போல, அங்கங்க விறுவிறுப்பா.
ஆமா ஆமா, நான்காம் கட்ட எலெக்ஷன் நடந்துருக்கு நம்மளுக்கு.
ஆமா, 96 தொகுதிக்கு இன்னைக்கு நடக்குது. ம்.
ஆமா ஆமா ஆமா, 3 கட்ட எலெக்ஷன் நம்மளுக்கு முடிஞ்சு இன்னைக்கு 4வது கட்ட எலெக்ஷன் போயிட்டு இருக்கு.
ம். ஆமா. ம்.
இந்த 4வது கட்ட எலெக்ஷன்லயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சம்பவம் ஒண்ணு பண்ணியிருக்காங்க ஹைதராபாத்ல நடந்திருக்கு.
ம். ஆமா, ஆந்திரால. ம். ம்.
என்னன்னா, மாதவி அவங்க கேண்டிடேட் இருக்காங்கல்ல, அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, வாக்குச்சாவடிக்குள்ள போயிட்டு என்ன பண்ணிருக்காங்க, பெண்கள் வந்து வாக்களிக்க வந்திருப்பாங்க.
ஆமா. ம்.
இப்போ முஸ்லீம் வந்து ஹிஜாப் அவங்க வந்து வாக்களிச்சு வந்திருக்காங்க.
ம். ஆமா.
அப்ப வந்து என்ன பண்ணிருக்காங்க, பெண்கள் எல்லாம் அந்த ஹிஜாப் அணிந்த அந்த பெண்களை நிப்பாட்டி உங்க ஃபேஸை காட்டுங்க, உங்க ஃபேஸை பார்க்கணும், ஹிஜாப் கழட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹிஜாப்லாம் கழட்ட சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அதுவும் இல்லாம ஐடி கார்டு கொடுங்க, ஆதார் கார்டு கொடுங்க, நீங்க உண்மையிலே இதெல்லாம் சொல்லிட்டு அதெல்லாம் செக் பண்ணியிருக்காங்க.
ஆ. ம்.
பயங்கரமா இது பண்ணிருக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து ரூல்ஸ் என்ன சொல்லியிருக்குன்னா, ஒரு கேண்டிடேட் வந்து உள்ள போயிட்டு என்ன பண்ணலாம், வாக்குச்சாவடிக்குள்ள போயிட்டு எலெக்ஷன்லாம் ஒழுங்கா நடக்குதா, எல்லாம் கரெக்டா இருக்கா, மிஷின்லாம் பார்க்கலாம், எல்லாம் கரெக்டா இருக்கா, எல்லாம் செஞ்சிருக்கா, ஓகே எல்லாம் பக்காவா இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்றது அவங்களுக்கு வந்து அதோட தான் அவங்களுக்கு லிமிட்.
ம். ஆமா. ஆமா.
ஆனா உள்ள போயிட்டு இன்னார் யாரு, இவங்க யாரு, இன்னைக்கு ஐடி கார்டு கொடு, அவங்க கொடுன்னு சொல்லிட்டு அங்க ஓட்டு எலெக்ஷன் நடத்துறாங்க பாரு, அவங்களுக்கு மட்டும் தான் அவங்களுக்கு அந்த உரிமை உண்டு.
ம். ம். ம்.
அவங்களுக்கு கூட வந்து அந்த ஓட்டு போடும் போது உள்ள போறாங்க பாருங்க, அப்பதான் அவங்க வந்து ஐடி கார்டு கொடுங்க அப்படின்னு செக் பண்ணணும்.
ஆமா. ம்.
அந்த ஓட்டுக்கு வெளியே இருக்கிறவங்க வந்து அவங்க அந்த வாக்குச்சாவடிக்கு வெளியே வந்து பார்க்க கூடாது, போலீஸுக்கு அதிகாரம் இல்லை.
பண்ணக்கூடாது. ஆமா. ம்.
ஆனா இவங்க என்ன பண்ணிருக்காங்க, நிக்க வச்சு இப்ஜாப்பை கைட்டுங்க, நீங்க ஆதார் கார்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பிரச்சனை பண்ணிருக்காங்க.
ம்.
இதை கேட்க போனதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
ம்.
இவங்க யாருன்னா, ஹைதராபாத்ல பேரணி நடத்தும் போது அந்த முஸ்லீம் மசூதி இருக்குல்ல, அவங்கள பார்த்து வில்லு மாதிரி விட்டாங்கல்ல, வில்லு மாதிரி ஆக்ஷன் பண்ணாங்கல்ல, அவங்க தான் இவங்க.
ஆமா. ஆமா. ம்.
இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஹைதராபாத்ல ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலை மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னொரு விஷயம் நான் கேள்விப்பட்டேன் என்னன்னா, இவங்களுக்கு வந்து வேட்பாளரா பாஜக வந்து அறிவிச்சிருக்கு.
ம்.
இவங்க வேட்பாளரா அறிவிச்சது வந்து இவங்களுக்கே தெரியல, அன்எக்ஸ்பெக்டடு, நம்ம வேட்பாளர் ஆயிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு அன்எக்ஸ்பெக்டடா வந்து ஒரு இவங்களுக்கு நடந்திருக்கு.
ஓ! ம். ஓ! ம். ம். ம்.
அதுக்கப்புறம் தான் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இவங்க வந்து மாத்தி தன்னைத்தானே மாத்திக்கிட்டாங்க. அதாவது சொல்லுவாங்கல்ல, இவர் உள் மனசுல போயிட்டு யாரோ டாக்டரா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க, அதனால இப்படியே சுத்திட்டு இருக்காங்க.
ம். ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
அது மாதிரி இவங்க வந்து அதுக்கு முன்னாடி இவங்க நல்லதா பண்ணியிருந்தாங்க, நார்மலா தான் பண்ணியிருந்தாங்க, ஹாஸ்பிட்டல்ல நல்லா நல்லா செயல் திட்டம் எல்லாம் பண்ணியிருந்தாங்க, சமூக சேவை எல்லாம் நல்லா தான் பண்ணியிருந்தாங்க, நல்ல ஒரு பேர் எடுத்திருந்தாங்க.
ம். நார்மலா இருந்திருக்கான். ம். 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 ம்.
இவங்க பாஜகவா அறிவித்த பிறகு என்ன பண்ணிட்டாங்க, முழுசா பாஜக, ஆமா சந்திரமுகியா மாறிக்கிறாங்களா, சந்திரமுகியா மாறிக்குதுல, அது போல இவங்க பாஜகவே மாறிட்டாங்க.
ம். தன்னைத்தானே பிஜே தன்னைத்தானே. ஓ!
பாஜகவா மாறினால அவங்க ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் என்ன பண்ணுனா, இந்து முஸ்லிம்களுக்கு எதிராகவும் சிறுபான்மையினருக்கு எதிராகவும் நிறைய செயல்பாடுகள் இருந்தது.
ம்.
அது ஒரு விஷயமா தான் அந்த மசூதியை பார்த்து அம்பு விட்டது.
ம்.
அதுக்கப்புறம் இவங்க மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாங்க, கேஸ். அப்புறம் அதுக்கப்புறம் நிறைய சம்பவங்கள்லாம் இவங்க பண்ணிருக்காங்க.
ம்.
இப்போ எலெக்ஷன் நடக்கும் போது இதுமாதிரி சம்பவம் பண்ணிருக்காங்க, யாருமே எதுவுமே கேட்கவே இல்லை, சைலண்டா இருக்காங்க.
ம். ம்.
போலீஸும் கை கட்டி வேடிக்கை பார்த்ததுக்கு அந்த ஆபீசர் இருக்காங்கல்ல, எலெக்ஷன் ஆபீசர், அவங்கள வந்து எதுவுமே கேட்கல.
ம். ஆமா.
கேட்க போனாலும் இது என்னுடைய உரிமை, எனக்கு வந்து என் உரிமை இருக்கு, என்னுடைய ரூல்ஸ் இருக்கு, ஆனால் நீங்க என்ன கேட்க கூட நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அராஜகம் பண்ணியிருக்காங்க.
ம். ம். ம்.
பாஜக அப்படின்னாலே
அப்புறம் இன்னொரு கட்சி கூட ஏதோ லைன்ல நிக்காம நேரா போனதுல ஏதோ ஒரு பிரச்சனை வந்ததுன்னு சொன்னாங்களே.
ஆமா, அது வேற ஒரு இது, அது அங்க பயங்கரமா அடிதடி நடந்தது.
ஆ. ம்.
அதுக்கப்புறம் அங்க ஓட்டு ஸ்டாப் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன், கொஞ்ச நேரம் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க.
ம்.
இவங்க பாஜகனாலே அடாவடி அது மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
ம். ஆமா.
ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு சில வாக்குச்சாவடி எல்லாம் நார்த் சைட்லாம் பாத்தீங்கன்னா அந்த மிஷினுக்கு கற்பூரம் காட்டுந்து, அப்புறம் கிருஷ்ணர் சிலையை வச்சு ராமர் சிலையை வச்சு ஓட்டு இது பண்ணுது.
ம். ம். ஆமா, ஆமா. ஆமா. ம்.
இவங்க பயங்கரமா இது வாக்குச்சாவடிக்குள்ளேயே இது மாதிரி பண்ணிருக்காங்க.
ஆ.
இவங்க எலெக்ஷனுக்கு வெளியே பண்ணா பரவாயில்ல, வாக்குச்சாவடிக்குள்ளே இது மாதிரி பண்ணும்போது இவங்க என்னால அப்ப எலெக்ஷன் கமிஷன் என்னதான் பண்ணுது, என்னதான் செய்யுது, இவங்க மேல நடவடிக்கை என்னதான் எடுக்குது, ஆமா எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு கேள்வி வருது, ஒரு வாதத்தை நம்ம முன்வைக்க வேண்டியதா இருக்கு.
ம். ம். ஆமா, ஆமா. இவங்களுக்கு மட்டும் தனி உரிமைகள்லாம் எங்க இருந்து குடுக்குறாங்கன்னு தெரியல. ம். ம். ஆமா, கண்டிப்பா. அதாவது எலெக்ஷன்னா இப்ப வந்து முன்னாடி எல்லாம் சைலண்டா போகும், அவ்வளவு நல்லா இருக்கும். ஆனா இப்ப வந்து எலெக்ஷன்னா எங்க என்ன வெடிக்குமோன்னு தெரியல, அந்த மாதிரி இருக்கு. இப்ப 4வது கட்ட எலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி எலெக்ஷன் எல்லாமே ரொம்ப சைலண்டா போகும், நல்லா இருக்கும். ஆனா இப்ப வந்து எலெக்ஷன்னாலே எங்க எது வெடிக்கும் அப்படின்னு தெரியல.
அதுவும் பாஜகவால தான், அது நார்மல் மத்த கட்சியால பாஜகவால என்ன நடக்கும், என்ன ஒரு விபரீதம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு
ஆமா. ம். ம். ஆமா, அதே அவங்க பண்ணிட்டு இது வந்து இவங்களாலதான் நடந்துச்சுன்னு எதிர்கட்சியை குற்றம் சாட்டுவாங்க பாருங்க, எதுவுமே தெரியாத மாதிரி, எதுவுமே நடக்காத மாதிரி.
அதுக்கு தேர்தல் கமிஷனா வந்து கம்முன்னு இருக்கும், எதுவுமே ரியாக்ஷன் பண்ணாது, கம்முன்னு இருக்கும்.
ஆமா, ஆமா. இவங்களோட ஆட்டம்லாம் இன்னும் ஒரு 3 கட்ட எலெக்ஷன் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, மேக்சிமம் தெரிஞ்சிடும்.
சோ இதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும். இன்னும் நாளைக்கு.
இந்த 4வது கட்ட எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ண இவங்களுடைய பல்ஸ் என்ன, பிஜேபியோட பல்ஸ் ஏற்கனவே பல்ஸ் தெரிஞ்சிடுச்சு.
ஆமா. ம். ஆமா ஆமா.
இதுக்கப்புறம் இன்னும் இவங்களுடைய பல்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மேக்சிமம் தெரிஞ்சிடும். ஏன்னா அந்த காங்கிரஸோட தலைவர், மூத்த தலைவர் திருச்சி வேலுச்சாமி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்பவே வந்து டெல்லியில இருக்கிற அதிகாரிகள்லாம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ராகுல் காந்தியை போய் சந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா அதிகாரிகளுக்கு தெரியும் யாரு அங்க ஜெயிக்க போறாங்க, ஏன்னா காட்சிகள் மாறுது.
அதான் மக்களுக்கே தெரியுமே. ம்.
ஆமா, அதனால வந்து என்ன பண்ணிருக்காங்க, இப்போ வந்து அதிகாரிகள்லாம் வந்து ராகுல் காந்தியை சந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால மோடி வந்து இப்போ ஒண்ணுமே இல்லாம ஆயிட்டாரு.
ம். இப்ப நீங்க ராகுல் காந்தி சொன்னோன்னே எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. இப்ப அவர் கூட வந்து மோடிக்கு ஏதோ சவால்லாம் விட்டு இருந்தாராமே, நேருக்கு நேரா வாங்க விவாதிக்கலாம் அப்படின்னு. ஆனா மோடிஜி அதுக்கு ஒரு பதிலும் கொடுக்கலையே.
ஆமா, பதிலும் குடிக்கலாம் போக முடியாது.
ஆ.
ஏன்னா அவர்கிட்ட சரக்கு இல்லை. ஏன்னா ராகுல் காந்தி ஃபுல் ஃபார்ம்ல இருக்கா, அப்படி என்னென்ன பண்ணணும், என்னென்ன செய்யணும், என்னென்ன பேசணும் அப்படின்றது ஃபுல் ஃபார்ம்ல இருக்காரு.
ம். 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 ஆ.
அந்த சைடு வந்து ஒண்ணுமே இல்லை.
இல்ல,
அவங்க சைடு இருக்கிறதெல்லாம் வந்து என்னன்னா எதிர்கட்சி மேல குற்றச்சாட்டுகள் தான் வைக்கணும்.
அவங்களே பேசிக்கிறாங்க. இவங்க இங்க வந்து பேசல, அவங்களே பேசிக்கிறாங்க.
ஆமா, எதிர்கட்சி மேல குற்றச்சாட்டுகள் வைக்க வேண்டியது மட்டும்தான் அவங்க வேலையா இருக்கு. அவங்க செஞ்சது எதையுமே அவங்களால எடுத்து சொல்ல முடியல, பிரசன்டேஷன் பண்ண முடியல.
ம். சொல்ல முடியல.
அதனால வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ம்.
ஜூன் 4ஆம் தேதி இதற்கு நம்ம பேசுறது எல்லாத்துக்குமே வந்து ஜூன் 4ஆம் தேதி வந்து முழு ரிசல்ட் வந்துடும்.
ஆமா.
அன்னைக்கு பார்ப்போம். நாளைக்கு வேற புது நியூஸோட எடுத்து உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.